அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஜ்ஜு பெருநாள் தினம் ஏன் சில நாடுகளுக்கு வித்தியாசமாக வருகிறது, ஏன் சவுதியை அனைவரும் பின்பற்றுவது கிடையாது என்று ஒரு ஒரு கேள்வியை கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் சவுதியை நாங்கள் ஒரு காலமும் பின்பற்ற முடியாது. எங்களுக்கு பின்பற்றுவதற்கு இரண்டே இரண்டு விடயங்கள் தான். ஒன்று quran உம் ஹதீஸும். அந்த இரண்டை பின்பற்றினால்தான் வழி தவற மாட்டீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி பேருரை ஹஜ்ஜத்துல் வதாவிலே சொல்லி காட்டினார்கள். எனவே இந்த quran உம் ஹதீஸையும் மாத்திரம்தான் நாங்கள் பின்பற்ற வேண்டும். இதுவல்லாத எதையும் பின்பற்றக்கூடாது. இதே சவுதியில் தான் முஹம்மது பின் அப்துல் வஹாப் அவர்களுடைய சீர்திருத்தத்துக்கு முன்னால் ஷிர்க்குகளும் பிதுஅத்துக்களும் நிறைந்திருந்தது என்பதையும் நாங்கள் எங்களால் பார்க்க முடியும். அவர்கள் ஷிர்க் செய்தார்கள் என்பதற்காக வேண்டி நாங்கள் ஷிர்க் செய்யவோ, அவர்கள் பிதத்து செய்தார்கள் என்பதற்காக வேண்டி நாங்கள் பிதத்து செய்யவோ, அவர்கள் எப்படி செய்தார்கள் என்பதற்காக வேண்டி நாங்களும் அப்படியே செய்வதற்கோ எந்தவித ஆதாரங்களும் கிடையாது. நாங்கள் quran ஹதீஸை தான் மார்க்கமாக இருக்க வேண்டும். இந்த பிறையுடைய விடயத்தில், பெருநாளுடைய விடயத்தில், நோன்புடைய விடயத்தில் நாங்கள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். பிறையை பார்த்து தான் அனைத்து முடிவுகளும் எடுக்கப்படும். பிறையிலே இரண்டு சாரார்கள் இருக்கிறார்கள். ஒன்று தேசிய பிறை என்று சொல்லக்கூடியவர்கள். தேசிய பிறைகள் என்று சொல்லக்கூடியவர்கள் எந்த நாட்டில் கண்டாலும் நாங்கள் அதாவது தேசிய பிறை என்று சொல்லக்கூடியவர்கள் எங்களுடைய நாட்டில் மாத்திரம்தான் காண வேண்டும், ஏனைய நாட்டில் கண்டால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ற போக்கில் செல்லக்கூடியவர்கள். சர்வதேச பிறை சார்ந்தவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் நாங்கள் எந்த நாட்டில் கண்டாலும் ஏற்றுக்கொள்வோம், எங்களுக்கு எந்த நாட்டு பிறையும் ஒன்றுதான் என்று சொல்லக்கூடியவர்கள். இரண்டு சாரார்களும் தாங்களுக்கென்று சொல்லி அல் குர் அல் குர்ஆனிய வசனங்களையும் ஹதீசுக்களையும் தங்களுடைய விளக்கத்துக்கிணங்கவும் ஆதாரங்களாகவும் வைக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவாக இந்த எது சரி என்பதில் அறிஞர்கள் கூட அன்று அன்றைய காலம் தொட்டு இன்றைய காலம் வரை பிரச்சினைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். விவாதங்களும் அன்றைய காலம் தொட்டு இன்று வரைக்கும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதை பொறுத்தவரையில் இஜ்திஹாதுக்குரிய மசலா இரண்டு விதமாகவும் ஆதாரங்கள் எடுக்கப்படும். என்றாலும் என்னை பொறுத்தவரையில் தனிப்பட்ட முறையில் நான் தேசிய பிறை, அதாவது என்னுடைய நாட்டில் தான் காண வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கக்கூடியவன். எந்த ஹதீஸை வைத்து என்று சொன்னால் சஹீஹுல் முஸ்லிமிலே குரைப் என்ற நபித்தோழருக்கும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் மத்தியில் ஒரு உரையாடல் நடக்கிறது. அந்த உரையாடல் நீண்ட ஒரு உரையாடல். அந்த உரையாடலின் போது அவர்கள் பேசிய அந்த முடிவை தெளிவாகவே வரக்கூடிய ஒரு செய்தி, ஒவ்வொரு நாட்டிலும் காண வேண்டும் என்பதற்கு தெளிவாக வரக்கூடிய செய்தி. எங்களுக்கு இந்த செய்தியை சஹீஹுல் புகாரியில் ஆயிரத்தி ஒன்பநூற்றி எண்பத்தி மூன்றாவது செய்தியாக பார்க்கலாம். கட்டாயமாக ஒவ்வொரு ஒவ்வொருவரும் வாசித்து பாருங்கள். மிக முக்கியமான செய்தி, மிக நீண்ட வரலாறு. அதை சொல்ல நான் ஆசைப்படவில்லை. என்றாலும் இரண்டு சாரர்களும் தங்களுக்கென்று ஆதாரத்தை வைத்து ஜிதிஹாத் அடிப்படையில் முடிவெடுக்கிறார்கள். எனவே ஒருவர் சவுதியில் கண்டார் என்பதற்காக வேண்டி ஸ்ரீலங்காவில் வாசி வசிக்கக்கூடியவர், தேசிய பிறையில் நடக்கக்கூடியவர், என்னுடைய நாட்டில் தான் காண வேண்டும் என்று சொல்லக்கூடியவர், தனக்கென்று ஆதாரத்தை கண்டவர், அவர்களை பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. இரண்டுமே பிறை அடிப்படையில் எடுக்கப்படுகின்ற முடிவுகளை தவிர வேறு எந்த முடிவுகளும் கிடையாது. எனவே பிறையில் இரண்டு சாரர்களும் இரண்டு விதமான கருத்துக்களையும் சொல்கிறார்கள். அல்லாஹு ஆலம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.